ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் இணைந்திருக்க களத்திரமேட்டின் தாராரேகை புதன் மேட்டையும் தாண்டி சுண்டு விரலின் அடியில் வளைந்து நின்றால் கடைசி காலம் வரை வாழ்க்கை துணை அமையாது. மோதிர விரலின் நக அங்குலாஸ்தியில் ஒரு கிராஸ் இருந்தால் அவருக்கு விவாகத் தடை ஏற்படும். குறுக்கு கோடு தென்பட்டால் மலடு. ஒரு பெண்ணின் கையில் சூரியமேட்டில் புள்ளி இருந்தால் கஞ்சத்தனம் உடையவள். பல ஆண்களை மோசம் செய்து பெரும் பணக்காரி ஆவாள். குருமேட்டில் ஒரு சிவப்பு புள்ளி இருந்தால் நற்குணமுள்ள வாழ்க்கை துணை அமையும். சுகபோகமும் ஒற்றுமையும் மிகும்.